இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான். சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திர நட்சத்திரம்லாம் இந்த சிம்ம ராசியில் அடங்கும். அதோட கூட இந்த சிம்ம ராசி அன்பர்கள் ரொம்ப அங்க அடையாளங்கள் கொண்டவங்களாக இருப்பாங்க. பேச்சிலும் நடவடிக்கையிலும் ஒரு விதமான கம்பீர குரல் இவங்களுடைய பேச்சு தோரணையிலேயே இருக்கும். முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எல்லா விஷயத்தையுமே வேகமாக சிந்திப்பாங்க. அதோட கூட ஒரு முடிவை டக்குன்னு எடுக்கக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த விஷயத்திலையுமே முன் வைத்த காலை பின் வைக்கிற பழக்கம் இவங்களுக்கு அகராதியிலே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்கன்னா அதை வெற்றியை பார்க்காம ஓயவே மாட்டாங்க. நல்ல ஒரு வீரம், விவேகம் இதெல்லாம் நிறைந்தவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அஞ்சா நெஞ்சுறுதி உடையவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அஞ்சாத பேர்வழிகள் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். அன்புக்கு மட்டும்தான் பணிவாக நடந்துப்பாங்க. மற்றபடி இவங்களுடைய கம்பீரம், பேச்சு எல்லாமே ரொம்ப தைரியமாக தான் இருக்கும். எதிரிங்க கூட இவங்க கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய பேச்சு திறமையும் இவங்களுடைய செயல்பாடுகளுமே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதோட கூட எதிரிகளை கூட மன்னிப்பாங்க. ஆனால் இவங்களை நம்ப வச்சு ஒரு சிலர்லாம் ஏமாற்றுவாங்கள பாரு, அவங்கள எக்காரணத்தை கொண்டும் மன்னிக்கவே மாட்டாங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. அன்புக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. மற்ற எந்த விஷயத்துக்காகவும் கட்டுப்பட்டு நடக்க மாட்டாங்க. பெற்றோர்களையும் பெரியவர்களையும் மதிக்கக்கூடியவங்க, அன்பானவங்க. அதோட கூட பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் படித்த படிப்புக்கேற்ற வேலை இவங்களுக்கு அமையாது. சம்மந்தமில்லாமல் ஒரு வேலையை தான் பெரும்பாலும் செய்யக்கூடியவங்களா இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் கடன் வாங்குறாங்க அல்லது கடன் கொடுக்குறாங்க அப்படின்னு இவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. கடன் வாங்குறதே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் பிடிக்காது. அப்படி வாங்கிட்டாங்கன்னா கூட அதை திருப்பி தர வரையிலும் இவங்களுக்கு தூக்கமே வராது. திருப்பி தந்துட்டாங்கன்னா தான் அவங்களுக்கு நிம்மதியாகவே இருக்கும். இவங்களுக்கு கொஞ்சம் கோபம் கூடுதலாக தான் வரும். ஏன்னா நெருப்பு ராசி, அதனால் கொஞ்சம் கோபம் கூடுதலாகவே வரும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சுக்கிரன் கேது, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் புதன், கலஸ்தரஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குருவோட சஞ்சாரம் மூலிமா மனக்குழப்பம் படிப்படியாக குறையும், தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். ஏன்னா தெளிவில்லாமல் கடந்த சில நாட்களாக நீங்கள் இருந்திருப்பீங்க. அந்த தெளிவில்லாமல் இருந்ததுனால முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது சின்ன சின்ன குழப்பங்கள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அது எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். மற்றவங்களால் ஏதாவது ஒரு விதத்தில் கெட்ட பேர் வாங்கினீங்க இல்லையா, அந்த கெட்ட பேரெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்லது எது கெட்டது எது அப்படின்னு அறிந்து செயல்படக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். உணவு கட்டுப்பாடு இந்த காலகட்டத்தில் ரொம்ப அவசியம். ஆரோக்கிய ரீதியாக பார்த்துட்டிங்கன்னா உணவு சம்மந்தமாக ஏதாவது ஒரு பிரச்சனை இடர்பாடு வர்றதுக்கான சூழ்நிலை அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் சின்ன சின்ன செலவுகள் வரும். மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பிள்ளைகளுக்காக கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் முக்கிய முடிவு எடுக்கும்போது சின்ன சின்ன தடுமாற்றங்கள் மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். லாபம் கொஞ்சம் குறையிற மாதிரி தோணும். இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சியால் அதை சரி பண்ணிடுவீங்க. புது வியாபாரம் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த பணி மாற்றம், இடமாற்றம், சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பொறுமையாக இருக்கணும், அவசரம் காட்ட வேண்டாம். உங்களால் பொறுமையாக தான் எந்த ஒரு விஷயத்துலையும் இருக்க முடியாது. டக்குன்னு அவசரமாக ஏதாவது தடிமனான வார்த்தைகளை பேசிடுவீங்க. அதை மட்டும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. புதிய பொறுப்புலாம் உங்களை தேடி வர இருக்குது, கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் அவசரப்பட வேண்டாம். இந்த சிம்மராசி பெண்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. பெரும்பாலும் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் மனம் கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறதுனால தெளிவான முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். அதனால் கொஞ்சம் மனக்கவலை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் இருந்த மனக்கசப்பு, மனக்கஷ்டம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கவனச்சிதறல் போன்ற வேலை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் மன தடுமாற்றம் ஏற்படும். பாடங்களை கரெக்டாக படிக்க முடியாது. படித்ததை மறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. ரொம்ப பொறுமையாக படிக்கணும். ஆசிரியருடைய ஆலோசனையும் பெற்றோருடைய ஆலோசனையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கேட்டு அதன் பிரகாரம் பாடங்களை படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. பொறுமை ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரம் காட்ட வேண்டாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆடை அணிகலன்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. எதிர்காலத்திற்காக ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்துவீங்க. அந்த தொழிலை விரிவுபடுத்துறதன் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொண்டர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொடங்குங்க. ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அதோடு கூட ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான சந்தர்ப்பம் அமையாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணி நீங்கள் விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையற்ற வீண் வாக்குவாதங்களில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். குறிப்பாக உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. யாரை பற்றியுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் விமர்சனம் செய்ய வேண்டாம். அப்படி விமர்சனம் செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கே ஒரு சில இடத்துல கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும். அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் மூக்க நுழைக்க வேண்டாம். அதோடு கூட பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டாம். தந்தையாரோட உடல் நலத்தில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன இடர்பாடுகள், ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. அதோடு கூட இந்த காலகட்டத்தில் தந்தையார்கிட்ட பேசும்போது, கருத்து பரிமாற்றம் செய்யும்போது வாக்குவாதம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்ட வேண்டாம், பொறுமையாக இருங்க. சக ஊழியர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீண்ட நாளாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தெய்வ யாத்திரையெல்லாம் செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். புண்ணிய தலங்களுக்கு செல்றதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. முன்னோர்களுடைய வழிபாடை இந்த காலகட்டத்தில் மறக்காமல் செய்யுங்க. அதோடு கூட இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போதும் உறவுக்கிட்ட பேசும்போதும் தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டாம். பேச்சில் இனிமை இருந்தது அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. குறிப்பாக உங்களுடைய உடன்பிறப்புக்கிட்ட பேசும்போது கவனமாக பேசணும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான சூழ்நிலை அமைந்துடும். அதனால் ரொம்ப கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் சிவபெருமானுக்கு எலுமிச்சை பழத்தால் அபிஷேகம் செய்து வழிபட்டுட்டு வாங்க. எல்லா நன்மைகளும் உங்களை தேடி வரும். தொழிலில் யாரெல்லாம் உங்களுக்கு போட்டியாக எதிராக செயல்படுறாங்களோ அந்த போட்டிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் சிவபெருமானார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா அக்டோபர் 15, 16 ஆகிய தேதிகள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. Thank you.